அவன் அருளாலே தான் அவன் தாழ் வணங்க வேண்டும்.
தேரடியில் தேசிகனை கண்டு தெரிசித்தேன் ஆரடா நீ என்றான்.
சுவாமி வெளிவீதி வலம் வருகிற போது மிக முக்கியமான மாற்றம்
இது எழுவதற்கு வழி சமைத்த மண் இந்த தேரடி.
காலையில் நடைபெறக்கூடிய சில அருவருக்கத்தக்க சம்பவங்கள். பக்தர்கள் அடியளிக்கிற வீதியிலே காவல்துறை பாதணியோடு கிளிக்கோபுர வாசல்ல வந்து கந்தர் அனுபூதி அவர் பாடக்கூடிய அவன் அருளாலே தான் அவன் தாழ் வணங்க வேண்டும். முருகனுடைய அழைப்பு இருந்தால் தான் இந்த சன்னிதானத்துக்கும் இந்த சன்னதிக்கும் வர முடியும். அதை விட மிக முக்கியம் இந்த திருவிழா காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்றால் ஏராளமான பக்தர்கள் வந்து கூடக்கூடிய nallur கந்தசுவாமி கோவிலுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய மகோற்சவத்தினுடைய நான்காம் நாள் மாலை திருவிழா. இன்றைய நாளில் சுவாமி வெளிவீதி வலம் வருகிற போது மிக முக்கியமான மாற்றம் ஒன்று இடம்பெற இருக்கிறது. அது மாத்திரமல்ல, காலையில் நடைபெறக்கூடிய சில அருவருக்கத்தக்க சம்பவங்கள், சட்டத்தை மதிக்கக்கூடிய அல்லது சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தரப்புகளே சட்டத்தை மீறுகிற சில சம்பவங்கள் எல்லாம் இந்த கோவில் வீதியில இடம்பெற்றிருக்கிறது. ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாக கூட குறிப்பிடலாம். இன்றைய நாளுடைய மாலை திருவிழாவுடைய முக்கியமான காட்சிகள், அதை விட பிரசன்ன குருக்கள், குறிப்பாக இந்த கிளிக்கோபுர வாசல்ல வந்து கந்தர் அனுபூதி அவர் பாடக்கூடிய அந்த ராகமும் சொல்லக்கூடிய பொருளும் வந்து மிகப்பெரிய தெம்பையும் நம்பிக்கையையும் பக்தியையும் எல்லோரிடத்திலையும் ஏற்படுத்தும். அதை விட நடக்கக்கூடிய முக்கியமான எல்லா விஷயங்களையும் சிறப்பான விடயம் இந்த கோவில் தொடர்பில் இன்றைய நாளிலும் இன்னும் ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். அலங்கார கந்தனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய மகோற்சவம் நான்காம் நாள் மாலை திருவிழா. வழமை வரக்கூடிய அதே பாரதியார் சிலை பக்கமாக வருகிறோம். சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்லி ஆக வேண்டும் இந்த காணொலியில். இன்று காலை நடந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் தொடர்பில் இதில் வரக்கூடிய எல்லாருமே வந்து பாதணிகளோட யாரும் வந்துக்கணும்னு சொன்னால் அதை இந்த இடத்துல கழட்டி வச்சுட்டு போகணும். அதில் வந்து பாதணிகள் அணைய அணிய தடை, நல்லூரினுடைய புனிதம் காப்போம் அப்படியே அந்த விஷயம் இதில் போட்டு எல்லாருமே வந்து தங்களுடைய பாதணிகளை இந்த இடத்துல வச்சுட்டு போகணும். ஆனால் இன்று காலை நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த விடயம், அதுக்கு முதல் வந்து இது எல்லாமே மீள உருவாக்கப்பட்டு வழமை போல் இது வந்துட்டுது. ஏனைய கொஞ்சம் வேலை இருக்குன்னு வர்ணம் திட்டுற அந்த வேலைகள், அந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த மணல், இந்த மணல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகோற்சவத்தில் பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமாகவே உருவெடுத்திருக்கிறது. இது போல் இந்த மணல் கோவிலினுடைய வீதி எல்லா இடத்துலையும் பரவப்பட்டிருக்கும். கோவிலினுடைய முன்புற வீதி இந்த அடி அளிக்கிறது, அங்க பிரச்சனை செய்கிறதுக்காக அந்த மணல் பரவப்பட்டிருக்கும். அந்த மணலில் பாதணியோட ஒரு காவல்துறை அதிகாரி நடந்து சென்றிருக்கிறார் லாவகமாக. கோயிலுக்குள்ளே எப்படி நடக்க முடியும்? இந்த வீதியில் வந்து யாருமே பாதணிகளோட வருவது கிடையாது இந்த மகோற்சவ காலத்தில். அப்படி இருக்கைகளை வந்து எப்படி அவர் வந்தார் என்ற கேள்விகள் மிக முக்கியமாக இருக்கிறது.
இந்த காணொளி புகைப்படம் எல்லாமே எல்லா இடத்துலையும் பரவி கொண்டு வந்தது. நிறைய பேர் இன்றைய வெள்ளிக்கிழமை என்றபடியாக கன பேர் இந்த மாலை திருவிழாவுக்கு கோயிலுக்கு வரியினம். பக்தர்கள் அடியளிக்கிற வீதியிலே காவல்துறை பாதணியோடு நடந்து சென்றக்கூடிய விஷயம் பல்வேறுபட்ட அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இது உண்மையிலே ஒரு புனிதமான இடமாக அங்க பிரதர்ஷனம் அதே போல அடியளித்தல் இவற்றுக்குரிய இடமாக மணல் பரவி செய்யப்பட்டிருந்தாலும் கூட இவ்வாறான நடவடிக்கைகள் பெரும் கருத்துக்களை இப்போது உருவாக்கி இருக்கிறது. நேற்று காட்டியிருப்பேன் இந்த சப்பரம், அதனுடைய வேலைகள் எல்லாமே மீள தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை விட வந்து அழகிய இந்த வெண்மணல் பரப்பிடக்கூடிய ஒரு புனிதமான பிரதேசம். அடியார்கள் தொட்டு தழுவி அல்லது அங்க பிரதர்சனம் செய்து உடல் மேனி தீண்டுகிற அந்த விடயமெல்லாம் இந்த மண்ணில் தான் தொடர்புபட்டது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து காலையில் வந்து நடந்துடக்கூடிய அந்த அசௌகரியமான சம்பவம் இதால் தான் பிரதரெல்லாம் அடித்து போகினோம். அப்படி போய்க்கலாம். அதுக்கு இடையூறாக இந்த முன்புற பகுதியில் நடந்து போய் அதில் போய் அந்த அவருடைய காவலனில் வந்து அந்த கூட்டில் அவர் இருந்தார். உண்மையில் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு சம்பவம். சம்மந்தப்பட்டவர்கள் இது தொடர்புள்ள இனியாவது ஒரு நடவடிக்கையை தெளிவான நிலைப்பாடு ஒன்றை எடுக்க வேண்டும். இன்றைய வெள்ளிக்கிழமை என்றபடியாக கலகலன்னு சொல்லி ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலினுடைய முன்புற பகுதியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது மாத்திரமல்ல, சுற்றுலா பயணிகள், வெள்ளையர்கள் நிறைய பேர் இந்த வீதிகளில் வந்து முருகனை பார்ப்பதற்கும் இந்த கம்பீரத்தை, இந்த உலகத்தினுடைய பிரம்மாண்டத்தை பார்ப்பதற்கும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நேரம் ஐந்து பத்தாகிறது. இன்னும் திருவிழா நாட்கள் நகர நகர அதிகமான பக்தர்கள் இந்த மாலை திருவிழாவுக்கு வர ஆரம்பிப்பார்கள். இப்போதே ஏராளமானவர்கள் இந்த வேளையிலும் இருக்கிறார்கள். ஆனால் இனி சுவாமி சுற்றி வரைக்கும் இன்னும் அதிகமான இருப்பார்கள். வசந்த மண்டப பூசையெல்லாம் முடிஞ்சு சுவாமி வரப்போறார். என்ன வாகனத்தில் அதே வாகனம் தான், ஆனால் சாத்துப்படி எப்படி இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். ஒவ்வொரு நாளையும் விரியக்கூடிய அந்த ஆச்சரியம். இன்றைய நாளில் என்ன வாகனம் என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
தம்பி தம்பி தம்பி.
ஏராளமான தென்னிலங்கையைச் சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் தான் இந்த கோயிலை உபயோகிக்கல வெள்ளை உடுப்பு அவருடைய பண்பாடு சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். அவை வந்து வழிபட்டுட்டு கோவிலிருந்து வெளியேறி போகிறார்கள். முன்புற பக்கம் இப்போவே பெரிய ஒரு கூட்டம் வர ஆரம்பித்து விட்டது. பூசையெல்லாம் முடிஞ்சு சுவாமி வந்து வாகனத்தில் ஏறி உள்வீதி வலம் வந்ததுக்கு பிறகு வெளி வீதியெல்லாம் வர இருக்கிறார்.
இவ்வளவு நாட்களும் வெள்ளி மயிலில் வந்திருக்கக்கூடிய வேல்பெருமான் அழகிய வண்ண மயிலில் வலம் வருகிறார், இளஞ்சிவப்பு நிற சாத்துப்படியோடு. அதே மாதிரி தான் வள்ளி தெய்வானையும் அந்த மயில், இந்த தத்ரூபமான மயில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர தோற்றமுடைய எடுப்பான இந்த மயில் வாகனத்தில் இப்போது வேற்பெருமானாக வலம் வருகிறார்.
நிறைய விஷயங்கள் முருகனுக்காக நிகழும். இந்த ஐயா ஒவ்வொரு நாளும் இதில் வந்து கந்தர் அனுபூதி, இந்த கந்த புராணம் இதெல்லாம் படிப்பார். அதே மாதிரி தான் பிரசன்னா குருக்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறார். கிளிக்கோபுர வாயிலில் வந்து ஒவ்வொரு நாளுமே கந்தர் அனுபூதி அழகிய குரலில் பாடப்படுவது மாத்திரமல்ல, அது இசையோடு சேர்த்து அதனுடைய பொருளும் சேர்த்து சொல்லப்படுவது என்பதுதான் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம்.
ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோலீலா சுரலோக சிகாமணியே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆதாரமிலே ஆதாரமிலே எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லை கந்தா. உன் அருளை பெற அருளை பெற எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லையே கந்தா. ஆனாலும் நீ ஒரு சற்றும் என்னை நினைந்திலையே கந்தா. ஆதாரமில்லாத இந்த நாயினேனுக்கு அருள் செய்ய ஒரு சற்றும் நினைந்திலையே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. மனம் கடந்து நிற்பவனே, எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா, எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா, ஆதாரமில்லாத எந்த ஆதாரமும் இல்லாத இந்த ஏழையேனுக்கு நீ அருள் செய்யாயோ. ஏழையேனுக்கு இறங்கி ஆதாரமில்லாத எளியேன் ஏழையேன் நாயேனுக்கு இறங்கி அருள் செய்யாயோ கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே நீதானே. மனம் கடந்து நிற்பவனே, இந்த லோகத்துக்கு மணிமகுடமாக திகழ்பவனே nallur கந்தா, nallur கந்தா. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோதீராய் சுரலோக சிகாமணியே, ஞானமே வடிவாக நிற்கும் கந்த பெருமானே, இந்த ஏழையேனுக்கு அருள் செய்.
வலம் வந்து இந்த ஈசான மூலைக்கு வருகிறார். இதில் திருவாசக பாராயணம் எல்லாம் மேற்கொள்ளப்படும். ஏராளமான பக்தர்கள் இருக்கிறார்கள். அதை விட முக்கியமான விஷயம் இந்த nallur கந்தனுடைய தேர் திருவிழா, தேரடி அப்படின்ற விஷயம். இந்த தேரடி பல பேருக்கு பல்வேறுபட்ட விடயங்களை கொடுத்திருக்கிறது. கீழே இருக்கக்கூடிய இந்த மரத்தை எல்லாம் சுற்றி வழிபடுவார்கள். நேற்றும் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருப்பேன். இன்று நாளில் இந்த தேரடியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அல்லது தேரடி எவ்வளவு தூரம் பல்வேறுபட்ட ஆன்மாக்களை உயர்த்தி இருக்கிறது, அவர்களை பெரியவர்களாக்கி இருக்கிறது என்பது தொடர்பில் இன்றைய நாளிலே பார்க்கலாம்.
தேரடியில் தேசிகனை கண்டு தெரிசித்தேன் ஆரடா நீ என்றான் அவன் என்பது எங்கள் மத்தியிலே இருக்கிற ஒரு பிரபலமான பாடலுடைய அடி.
இது சிவயோக சுவாமிகள் தன்னுடைய ஞான குருவாக திகழ்ந்த செல்லப்பா சுவாமிகளை கண்டு தரிசித்த அந்த அனுபவத்தை தன்னுடைய நற்சிந்தனை நூலிலே செப்பிய அடி. சிவயோக சுவாமி யாழ்ப்பாணத்திலே மாவட்டபுரத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே அவர் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டிலே அவர் சித்தியடைந்தார். இரணைமடு நீர்ப்பாசன குளத்திலே அவர் ஒரு உத்தியோகத்தராக பணிபுரிந்தார். பின்னர் சதாசிவம் என்பது அவருடைய இயற்பெயர். பின்னர் தன்னுடைய வேலைகளை உதறி தள்ளிவிட்டு அவர் ஒரு ஞான தேடலோடு, ஆன்மீக தேடலோடு செல்லப்பா சுவாமியை நாடுகிறார். இந்த செல்லப்பா சுவாமியினுடைய வீடு எங்கே இருக்கிறது என்றால், இந்த தேருக்கு நேர் முன்பாக இருக்கிற இப்பொழுது பிரபலமான புடவை கடைகள் இருக்கின்ற அந்த பகுதிதான். அதிலே பின்னாலே செல்லப்பா சுவாமியினுடைய சமாதி இருக்கிறது. அதுதான் செல்லப்பா சுவாமியினுடைய வீடு. அதற்கு பின்னாலே நல்லூரிலே மிக அதிகளவான வயல்கள் இருந்ததாக கூட குறிப்பிடுவார்கள். இந்த பரப்பு எங்கனும் வயல்கள் நிறைந்திருந்த ஒரு நிலத்திலே தான் நாங்கள், அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமுமாக இருக்கிற மருத நில சூழல் தான் குளங்கள் நிறைந்த, அதை பற்றி ஒரு நாளைக்கு சொல்கிறேன், குளங்கள் நிறைந்த சூழல் தான் nallur சூழல். இன்னைக்கு நல்லூரிலே காணி வாங்குவதென்றால் ரெண்டு கோடி கொடுத்தாலும் ஒரு பரப்பு காணி வாங்க மாட்டீர்கள். அப்படியான சூழல் இன்றைக்கு நிலவுகிற நிலம் இந்த நிலம். ஆஹ் செல்லப்பா சுவாமியை ஞானகுருவாக கொண்டு ஆஹ் யோகர் சுவாமி ஆஹ் செல்லப்பர் அவரை ஆட்கொண்டு நான்கு மகா வாக்கியங்களை சொல்கிறார். அதை ஆப்த வாக்கியங்கள் என்று சொல்கிறோம். ஆரடானி தேரடானி என்று சொன்னவர் யாரடானி தேரடா என்றால் உன்னிலே இருக்கிற ஞான ஒளியை தேர்ந்து எடு. தேர் என்றால் ஆராய்ச்சி செய் என்று அர்த்தம். அதனாலே தான் அந்த ஆராய்ச்சி செய்வதற்கு தேர்தல் என்று சொல்கிறோம். தேர் என்றால் ஆராய், அதிலே இருந்து வந்த தொழிற்பெயர் தான் தேர்தல். இப்போ முழுவதும் உண்மை, ஒரு பொல்லாப்பும் அறியோம், எப்போவோ முடிந்த காரியம், இப்படியான மகா வாக்கியங்களை செல்லப்பா சுவாமி யோகர் சுவாமிக்கு உதிர்க்கிறார். யோகர் சுவாமி தன்னுடைய ஆச்சிரமத்தை, அதாவது யோகர் சுவாமி நிட்டை கூடி அவர் ஞான நிட்டையிலே இருந்த இடம் கொழும்புத்துறை. கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்திற்கு முன்பாகத்தான் அவருடைய சமாதி கோவில் கூட இருக்கிறது. கடையிற் சுவாமி, செல்லப்பா சுவாமி, யோகர் சுவாமி என்று வந்த பாரம்பரியம் அவருக்கு பிறகு மார்க்கண்ட சுவாமி, செல்லத்துரை சுவாமி என்று தொடர்ந்து செல்லத்துரை சுவாமியினுடைய சிஷ்யனாக சிவத்திரு முரளி சுவாமி இன்றைக்கும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அண்மையிலே இருக்கிற சிவதொண்டன் நிலையத்திலே அவர்தான் சுவாமியாக இருக்கிறார். அப்படி ஒரு பாரம்பரியம் முளைவிடுவதற்கு இந்த தேரடி வழி சமைத்திருக்கிறது. அதை விட யோகர் சுவாமியை சேர்பொன் ராமநாதன் சந்தித்த இடம் கூட இந்த தேரடி என்று சொல்வார்கள். அப்படி சேர்பொன் ராமநாதன் அவரை சந்தித்த பொழுது அவருக்கும் ஒரு ஆன்ம தேடல் வந்ததாம். ஆஹ் அதனால்தான் அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வாரி வழங்கி, அதற்கு யோகர் சுவாமி சொன்னாராம், கழட்டி உதறடா உன்னுடைய சட்டையை என்று. அப்படி அவர் உதறிய பணத்தால் தான் பரமேஸ்வரா கல்லூரி எழுந்தது, மருதனார் மடத்திலே ராமநாதன் கல்லூரி எழுந்தது, கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை எழுந்தது. இவையெல்லாம் சேர்பொன் ராமநாதன் யாழ்ப்பாணத்திற்கு கொடுத்த உபகாரங்கள். அப்படி இவையெல்லாம் சிந்தனை கருவூலமாக இது எழுவதற்கு வழி சமைத்த மண் இந்த தேரடி. அந்த தேரடியிலே நின்று தேரடி பற்றி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பு கூட ஒரு தவம், ஒரு வரம். அத்தனை பேருக்கும் நன்றி கூறி பணிகிறேன்.